உங்கள் தனிப்பட்ட ஜாதக ரீதியான மிக முக்கியமான 3 சந்தேகங்கள், கேள்விகள் வாட்ஸ்அப் மூலம் டாக்டர் சிவகு சத்யசீலன் குருஜியிடம் தெளிவாக பெற தொலைபேசி எண் 9789779947.
பிரம்மஹத்தி தோஷம் இருப்பவர்கள் வருடத்திற்கு ஒரு முறை சித்ரா பௌர்ணமினால நல்லபடியா வழிபாடு செஞ்சுக்கலாம். ஏவல் பில்லி சூனியம் இருப்பவர்களுக்கு ஒரு நிவாரணம் தரும் நாள். சோ இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதி நேரத்துல நாள்பட்ட வியாதிகளுக்கு ஒரு மனிதன் சந்திர ஒளியில் முதன் முதலாக மருந்தெடுத்துக் கொள்ளும் பொழுது அது உடனடியாக உடலில் சேர்க்கப்பட்டு அந்த நோயிலிருந்து படிப்படியா நிவாரணமாகலாம். ஒரு மனிதனுக்கு கேதுவால் அதிக கர்ம பலன் இருக்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கையில திருமணமோ கடனோ அதே போல வந்து புத்திர பேரோ அதே போல வாழ்க்கையில வந்து அதிகப்படியான வட்டி கொடுக்கக்கூடிய இன்னல்கள் இருக்கும். திருமணம் நடக்காது, கடன் உச்சமா இருக்கும். யாருக்கெல்லாம் நீண்ட நாள் திருமண தடை, அதே போல வந்து பாத்தீங்கன்னா லைஃப்ல அடுத்த நகர்வே எனக்கு என்னன்னு தெரியல, நான் யாரை பார்த்தா எனக்கு அது கிடைக்கும்னு தெரியல, எனக்கு ஒரு மனித வடிவம் வந்து உதவி பண்றதுக்கு வந்தா நல்லா இருக்கும்னு தேடிட்டு இருக்கவங்க சித்திரகுப்தரை வழிபடலாம்.
இதை தாண்டி ஒரு குடும்பமா சுபீட்சமா இருக்கிறதுக்கு சித்ரா பௌர்ணமி என்று நம்ம என்ன செய்யலாம் குருஜி?
அதாவதுமா மொட்டை மாடி உணவுன்னு நம்ம எடுத்துக்கலாமே.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கு அன்பு வணக்கம். வர இருக்கிற சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம எப்படி சித்திரகுப்தனை வழிபட்டால் தவறான கணக்குகள் சரிப்படுத்தப்படும் அப்படிங்கிறத தெளிவான ஒரு விளக்கம் சொல்றதுக்காக மருத்துவ ஜோதிடர் மற்றும் பிரணவ வாஸ்து நிபுணர் நம்மளுடைய டாக்டர் சிவகு சத்யசீலன் குருஜி அவர்கள் கிட்ட தான் இணைஞ்சிருக்கோம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி. இந்த சித்திரை மாசம் வரக்கூடிய இந்த பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமின்றது ரொம்ப விசேஷமா எல்லா இடத்துலயும் நம்ம வந்து கொண்டாடுறோம். அதாவது உண்மையான தாத்பரியம் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு இதை தான் வேண்டுதல் பண்ணணும், அப்பதான் அந்த வருடம் முழுக்க நமக்கு வந்து ஒரு சுபீட்சமா இருக்கும்னா யாரை வேண்டுதல், எப்படி வேண்டுதல் பண்ணணும்?
பொதுவா இந்த சித்திரை மாத பௌர்ணமி அப்படின்றது இருக்கிற பௌர்ணமியிலேயே மிக வலிமையான ஒரு நாள்மா. ஏன்னா சூரிய பகவானும் சந்திர பகவானும் இணையான பலம் வந்து இந்த நாள்ல மட்டும்தான் இருக்கிறது. எல்லா பௌர்ணமிகளை காட்டிலும் இந்த பௌர்ணமிக்கு வந்து மிகப்பெரிய சிறப்புகள் இருக்கு அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல சொல்லி ஆகணும். இதுல இந்த சித்திரகுப்த பூஜையை தாண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கிறது. பொதுவா இந்த சித்திரை பௌர்ணமி அப்படின்றது பிரம்மஹத்தி தோஷம் நீக்கக்கூடிய நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பிரம்மஹத்தி தோஷம் இருப்பவர்கள் வருடத்திற்கு ஒரு முறை சித்ரா பௌர்ணமினால நல்லபடியா வழிபாடு செஞ்சுக்கலாம்.
ஏவல் பில்லி சூன்யம் இருப்பவர்களுக்கு ஒரு நிவாரணம் தரும் நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான நோய் அறுவை சிகிச்சை செய்பவர்களுக்கும் ஒரு தீர்வு கொடுக்கும் நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பொதுவா சித்திரை பௌர்ணமிக்கு நோய் தீர்க்கும் நாள்னே பேருமா. சோ இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதி நேரத்துல நாள்பட்ட வியாதிகளுக்கு ஒரு மனிதன் சந்திர ஒளியில் முதன் முதலாக மருந்தெடுத்துக் கொள்ளும் பொழுது அது உடனடியாக உடலில் சேர்க்கப்பட்டு அந்த நோயிலிருந்து படிப்படியா நிவாரணமாகலாம். இது ஃபர்ஸ்ட் விஷயம்.
அருமை.
இது இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, சித்திரை பௌர்ணமி குலதெய்வ பொங்கலுக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. வருடம் முழுவதுமே குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாத நிலை இருந்தாலும் சித்திரை பௌர்ணமி அன்று யார் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்திற்கு பொங்கலிட்டு இரவில் வழிபாடு செய்கிறார்களோ குலதெய்வத்தினுடைய அத்துணை சாபமும் தீரும். சில நபர்கள் சொல்லுவாங்க, குலதெய்வத்துக்கு போனாதான் சண்டை வருது, போகும்பொழுது நிறைய விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா ஆமா, நிச்சயமா.
இது அத்துணைக்குமே நிவாரணம் தரக்கூடிய ஒரு நல்ல நாள். அதனால குலதெய்வத்தினுடைய அருளை நிறைவாக பெற வேண்டும் என்று ஆசை இருப்பவர்கள் குலதெய்வத்திற்கு பொங்கலிட்டு வழிபாடு செய்வது சால சிறந்தது. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை பௌர்ணமி திருநாள்ல தீட்சை பெறுவது சிறப்பு. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா எந்த தெய்வத்தினுடைய மந்திரத்தாவது நீங்க ஒரு முறை சொன்னால் 1000 முறை சொன்ன பலனுக்கு இணையான பலன் வேண்டும் அப்படின்னா சித்திரை பௌர்ணமியில் வரக்கூடிய சந்திர ஒளியில் நீங்கள் இப்ப மகாலட்சுமிக்குரிய மூல மந்திரம் இருக்குன்னே வச்சுப்போமே, அதை ஒரு 108 முறை சந்திர ஒளியில் முத்துக்களை கையில் வைத்துக் கொண்டு சொன்னாலே கட்டாயமாக அதுல ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது உண்டு.
ம் ம்
அந்த முத்துக்கள் மாலையோ அல்லது ருத்ராட்ச மாலையவோ அந்த ஜபம் செய்து நாம அன்னைக்கு என்ன பண்ணிக்கலாம்னா வசீகரித்து வைத்துக் கொள்ளலாம். அதனுடைய ஆற்றல் அன்னையிலிருந்து இந்த மாலையில இருக்கும். தேவைப்படும் பொழுதெல்லாம் அந்த மந்திரத்தை ஜெபித்தால் அந்த தனம் பெறுவதற்கான தெளிவான மனநிலையை அம்பிகை உறுதியாக வழங்குவார். இது வந்து தனத்திற்கு மட்டும் கிடையாது, எந்த தெய்வத்தினோ நீங்க தொடர்பாகணுமோ அந்த தெய்வத்துக்கிட்ட நீங்க என்ன பண்ணலாம்னா ஜபம் செய்து முறையிடலாம். அடுத்துதான் நம்ம சித்திரகுப்த பூஜை. பொதுவா சித்திரகுப்தரை வந்து எல்லாருமே மாத்தி கணக்கு எழுதுற நாள், மாத்தி கணக்கு எழுதுற நாள் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படிதான் சொல்றாங்க குருஜி.
ஆக்சுவலி உண்மையா நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு மனிதனுக்கு கேதுவால் அதிக கர்ம பலன் இருக்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கையில திருமணமோ கடனோ அதே போல வந்து புத்திர பேரோ அதே போல வாழ்க்கையில வந்து அதிகப்படியான வட்டி கொடுக்கக்கூடிய இன்னல்கள் இருக்கும். திருமணம் நடக்காது, கடன் உச்சமா இருக்கும்.
ஆமா
அதே போல வந்து வாழ்க்கையில எந்த ஒரு சுகத்தையுமே உடலால அனுபவிக்க முடியாது. இந்த உடலால அனுபவிக்க முடியாத சுகத்தை எல்லாமே KETHU வலுப்பெற்றவர்கள் வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா அக்செப்ட் பண்ணவே முடியாது.
ஆமா,
அதை வந்து நீக்கிற நாள் தான் சித்திரகுப்த பூஜை.
அருமை.
ஏன்னா அவர் வந்து கேதுவினுடைய அதிதேவதா. கேதுவினுடைய அதிதேவதைகளுக்கு திருமணம் நடந்ததாக சாஸ்திரத்தில் சொல்லப்படலை. இப்ப விநாயகருக்கு கிடையாது.
நிச்சயம்
ஏன்னா எங்கேயுமே விநாயகர் திருக்கல்யாணம் நீங்க பாத்திருக்கீங்களா?
இல்லை.
ரொம்ப ரேர். எங்கேயாவது ஒரு புராண இதிகாசத்துக்கு உட்பட்ட இடத்துல செய்யலாம். ஆஞ்சநேயர் கேதுவினுடைய அம்சம், திருக்கல்யாணம் நடந்து பாத்திருக்கீங்களா?
ஆமா, இல்லை.
கிடையாது. வாராகி கேதுவினுடைய அம்சம், இன்னைக்கு ஏதோ பண்றாங்க சாஸ்திரத்தை படிக்காம, ஆனா வாராகிக்கு திருக்கல்யாணம் பண்ண கூடாது.
கூடாது.
அவள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வாக்கு தேவதை, அவளுடைய தன்மையே போர் தளபதி. அவளுக்கும் திருமணத்துக்கும் என்ன கிடையாதுன்னா சம்பந்தமே இல்லை.
சம்பந்தம் இல்லை.
சோ இவங்கெல்லாம் கேதுவினுடைய மிக முக்கியமான ஆளுமை. அதுக்கப்புறம் KETHU வந்து சாதுக்கள், சன்னியாசிகள், இவங்க திருமணத்தை பத்தி திங்க் பண்ண முடியுமா?
இல்லை.
முடியாது. அப்போ KETHU பரிகார கிரகத்திற்குன்னு படைக்கப்பட்ட ஒரு ஜீவனுக்கு திருமண வைபவம் நடக்கிறதுனா அது சித்திரகுப்தருக்கு மட்டும்தான். சித்ரா பௌர்ணமியில் சித்திரகுப்தருக்கு திருமண வைபவம்.
குப்தனுக்கு திருமணம். அருமை.
அப்ப யாருக்கெல்லாம் நீண்ட நாள் புத்திரம் இல்லையோ சித்திரகுப்தர்கிட்ட போலாம்.
ம்.
யாருக்கெல்லாம் கல்வியில் தடை இருக்கிறதோ சித்திரகுப்தர்கிட்ட போலாம். யாருக்கெல்லாம் நீண்ட நாள் திருமண தடை, அதே போல வந்து பாத்தீங்கன்னா லைஃப்ல அடுத்த நகர்வே எனக்கு என்னன்னு தெரியல, நான் யாரை பார்த்தா எனக்கு அது கிடைக்கும்னு தெரியல, எனக்கு ஒரு மனித வடிவம் வந்து உதவி பண்றதுக்கு வந்தா நல்லா இருக்கும்னு தேடிட்டு இருக்கவங்க சித்திரகுப்தரை வழிபடலாம். சோ வாழ்க்கையில பிறந்ததிலிருந்து ஒரு தீர்வே இல்லை, அதுக்கு எனக்கு ஒரு தீர்வு வேணும்னா சித்ரா பௌர்ணமி என்று சித்திரகுப்தருடைய திருமண கோலத்தை தரிசித்த பின் வழிபாடு செய்ய அட்டகாசமான பலன்கள் இருக்கும்.
ம்.
என்ன பொறுத்தளவுல இது வீட்டில் சித்திரகுப்த பூஜை பண்றதை விட அவர்கிட்ட நேரடியா போறதுதான் நல்லது.
அருமை.
ஏன்னா KETHU தன்மை உள்ளவர்கள் எல்லாமே ஐசியூக்கு தான் போய் ஆகணும். வீட்டுக்கு அவரை அழைக்கிறதுன்றதுல எந்த விதமான பலன்களும் கிடையாது.
கண்டிப்பா.
அதனால நேரடியாக காஞ்சிபுரம் சென்று வழிபடுவதில் இருக்கிற மகத்துவம் வீட்டில் வழிபாடு செய்யறதுல பெருசா இல்லைன்னு தான் நான் சொல்றேன்.
நிச்சயமா இல்லை. ம்.
அப்போ நாங்க இந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய தடை இல்லை, விதியே எனக்கு முடங்கிடுச்சுன்ற அளவுக்கு நான் ரொம்ப பாதிக்கப்படலைன்றவங்க சித்ரா பௌர்ணமியை நீங்க பொங்கலிட்டு நார்மலா மனசுல சித்திரகுப்தரை நினைச்சு வழிபடலாம்.
ம். ம்.
ஆனா என்ன பண்ணாலும் என் லைஃப்ல வெற்றி இல்லைன்றவங்க நேரடியா அங்கதான் போய் ஆகணும். ஏன்னா வேற வழியே கிடையாது.
கண்டிப்பா. நிச்சயமாக.
சோ இதற்காக மட்டும்தான் சித்திரகுப்தர். கேதுவால் பாதித்த மனிதர்களுக்கு அந்த கேதுவுடைய தோஷத்தையே அடியோடு நீக்கக்கூடிய மனிதரையும் ஆலயத்தையும் சித்திரகுப்தர் நமக்கு வழிகாட்டுவார்.
இதுல வந்து சில பேர் வந்து புது புத்தகம், புது பேனா இதெல்லாம் வந்து அந்த கோவிலுக்கு நம்ம வாங்கிட்டு போறதுனால நம்மளுடைய கணக்கு வந்து திரும்பவும் சரியாக எழுதப்படும். இந்த மாதிரிலாம் சொல்றாங்களே, நம்ம நேயர்களுக்கு இதற்கான ஒரு தெளிவான ஒரு விளக்கம்.
இல்லம்மா, அதாவது இது ஒரு நம்பிக்கை சார்ந்த அடிப்படை அப்படின்னு சொல்லாமே தவிர, ஒரு கணக்கு குறைக்கப்படணும் அப்படின்னா அது நம்ம செயல்ல காட்டணுமே தவிர, நம்மளுடைய கர்ம வினைகளை குறைப்பதற்கான மனிதர்கள்ட்ட போய் காட்டுனா குறையுமே தவிர இதன் அடிப்படையில எல்லாம் குறையாது.
ம். நிச்சயமாக.
அப்படி பார்த்தா ஒரு மனிதன் நிறைய பாவம் பண்ணிட்டு ஒரு நோட்டையும் ஒரு பேனாவையும் கொடுத்தா சரியாயிடும்னு இந்த அடிப்படையில தான் கேலிக்கும் கிண்டலுக்கும் நம் சமயம் ஆகிறது.
கண்டிப்பா.
ஆக்சுவலி உண்மை என்னன்னா, சித்திரகுப்தரை நெருங்கும் பொழுது நாம் செய்த பாவம் என்ன, யார் வழியில் பாவம் செய்திருக்கிறோம், அதற்குரிய நிவாரண திருத்தலமும் செய்த பாவத்திற்கு பிராயச்சித்தம் செய்யக்கூடிய மனிதர்களையும் காட்டுவார். அதை நம்ம உடலாலும் மனதாலும் அந்த இடத்துல முழுமையா அதற்கு உரிய தியாகங்களை பண்ணதுக்கு பிறகு சித்திரகுப்தர் நம்மளுடைய கணக்கை மாத்தி எழுதுவதற்கு வாய்ப்பு உண்டு.
உண்டு. ஓகே.
சோ அப்ப இந்த இடத்துல கர்மா என்றால் செயல். எந்த ஒரு செயல் செய்திருக்கிறேயோ அந்த செயலாலேல் தான் அந்த கர்மா குறைக்கப்படுமே தவிர, சுவாமியினுடைய சரணாகதி உன்னை மனுஷனா இதுக்கப்புறம் நான் பிறக்க வைக்கல, என்கிட்ட வந்துடுறியா அப்படின்னு தான் கேட்பார்.
ம்.
எல்லாத்தையும் விட்டுடுறியா அப்படின்னு தான் கேட்பார்.
ஆமா.
ஆனா நம்ம அப்படி கேட்கறது இல்லையே.
கண்டிப்பா. ஆமா.
நான் என்ன வேணாலும் பாவம் பண்ணிருப்பேன், ஆனா புண்ணியமா அனுபவிக்கிற பலனெல்லாம் எனக்கு கொடுந்தானே நம்ம சுவாமிகிட்ட கேட்கிறோம்.
எனக்கு வேணும். கண்டிப்பாக.
சுவாமி மன்னிக்கிறவர் தான், ஆனா மன்னிச்சு என்ன கொடுப்பாருன்னா, என் பக்கத்துல நீ வரியா, என்னோடு இருக்கிறியா, எல்லாத்தையும் விட்டுடுறியா, இதுதான் சுவாமியோடைய விஷயமா இருக்கும்.
ம். ம். கண்டிப்பாக.
அப்போ இதை வந்து நம்ம ஆட்கள் யாருமே என்ன பண்ண போறது இல்ல, கேட்க போறது இல்ல. அப்போ அதை நீ அனுபவிக்கணும்னா எந்த வழியில நீ முடிச்சு போட்டிருக்கியோ அதை நீயே போய் அவிழ்த்துட்டு வா. அதுக்கான ஆள் எங்க இருக்கிறாங்க, எந்த இடத்துக்கு போனா உன் அடி குறையும் நான் காட்டுறேன். இதுதான் சித்திரகுப்தருடைய வேலை.
இன்னைக்கு வந்து நம்ம சித்ரா பௌர்ணமி என்று நம்ம அந்த சித்ரா அன்னம்னு சொல்லக்கூடிய நைவேத்தியங்கள் அதையும் வந்து நம்ம நேயர்கள் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, ஆக்சுவலிமா சித்ரான்னம்ன்றது வெறும் அன்னம் தான். ஏன்னா எந்த சுவையும் இல்லாத அன்னத்தை தான் சித்ரான்னம்னு நம்ம சொல்லுவோம்.
ம்.
இது கேதுக்குரியது.
ம்.
எந்த சுவை இல்லாத அன்னத்தின் பெயர் சித்ரான்னம்.
சித்ரா அன்னம்.
இதுதான் தெய்வங்களுக்கு நிறைய படைக்கப்படும். அந்த சித்ரான்னத்தை வைத்து நம்ம வந்து வீட்டுல வழிபாடு செய்யும் பொழுது அது கேதுவுக்கு பரிகாரம் செய்த பலன்.
ம்.
நல்லா கவனிங்க, சித்ரா பௌர்ணமினா ரெண்டு இடத்துல கூட்டம் திளரும். ஒண்ணு சித்திரகுப்த கோவில், இன்னொன்னு திருவண்ணாமலை. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, திருவண்ணாமலையில கேதுவின் அம்சமாக இருக்கக்கூடிய ரிஷிகள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், சன்னியாச புருஷர்கள் அன்று வலம் வருவார்கள். அன்னைக்கு மட்டும்தான் வலம் வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அதோட நாமளும் போகும்போது அது கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அது கேதுவுக்கு பரிகாரத்திற்குரிய இடம்.
அருமை.
அதை விட்டுட்டோம் அப்படின்னா காஞ்சிபுரம் தான். ஏன் காஞ்சிபுரம் அப்படின்னா நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், காஞ்சிபுரம் என்பது நிலத்தத்துவத்திற்குரிய விஷயம். சோ யாருக்கெல்லாம் ரெண்டாம் பாவம் வாழ்க்கையில அடிபட்டுச்சோ அவங்களுக்கு நோ திருமணம், நோ தன வருவாய். அதே போல வந்து பாத்தீங்கன்னா புத்திர பேரு வருகை அப்படின்றது இருக்கவே இருக்காது. அதே மாதிரி புதிய வருகைக்குரிய உறவினர்கள் வரவே மாட்டாங்க. இது எல்லாமே KETHU வலுவா இருந்தா நடக்காது. ரெண்டாம் பாவம் செயலிழந்துடும். அந்த ரெண்டாம் பாவத்தை சரி பண்ற இடம் தான் சித்திரகுப்த கோவில்.
ஓகே.
அது சித்ரா பௌர்ணமியில போறப்ப கன்ஃபார்ம் சரியாயிடும்.
இதை தாண்டி ஒரு குடும்பமா சுபீட்சமா இருக்கிறதுக்கு சித்ரா பௌர்ணமி என்று நம்ம என்ன செய்யலாம் குருஜி?
அதாவதுமா மொட்டை மாடி உணவுன்னு நம்ம எடுத்துக்கலாமே, அதே போல பால் சாதம்னு எடுத்துக்கலாமே, அம்மாவினுடைய உருண்டை சோறுன்னு எடுத்துக்கலாமே.
ம். ம்.
இப்போ கூட்டு குடும்பமாக உட்காந்து வீட்டுடைய பெண் இருக்கா இல்லையா, அவதான் சந்திரனுடைய அம்சம். சோ சந்திரன் முழு பலம் பொருந்திருக்கிற நேரத்துல நம்ம சந்திர ஒளியில நாம என்ன உணவு எடுத்துக்கிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு சந்திர பலம் ஏற்படும். சந்திர பலம் ஏற்பட்டால் மனோபலம், உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் முழுவதுமாக நீங்கும். அதனால கண்டிப்பா நிலாச்சோறு என்பது சித்ரா பௌர்ணமி என்று சாப்பிட்டே தீரணும். அதை நான் குலதெய்வ கோவிலுக்கு போனா பொங்கல் வச்சு அங்க எல்லாம் பகிர்ந்து சாப்பிடுவாங்க.
ஆமா, நிச்சயமாக.
அதனால வீட்டில் இருப்பவர்கள் வீட்டில் குலதெய்வத்தை நினைத்து பொங்கல் வைப்பவர்கள். நிறைய கிராமப்புறங்கள் இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி பொங்கல் உண்டு. தைப்பொங்கல் எப்படி அப்படி சித்ரா பௌர்ணமிக்குன்னு பொங்கல் வைப்பாங்க. அந்த பொங்கலை வந்து நில ஒளியில சாப்பிட்டு எந்த விஷயம் அந்த வருடத்தில் உங்களுக்கு நடக்க வேண்டுமோ அதை சொல்லிக்கொண்டே அந்த இனிப்பான பொங்கலையும் இனிப்பான விஷயத்தையும் நாம கூட்டாக உட்கார்ந்து செயல்படுத்தும் போது 100% நிறைவேறுமா. சோ இதை செயல்படுத்தினாலே வெற்றி உண்டு.
அருமை. இன்னைக்கு வந்து சித்ரா பௌர்ணமிக்கான ஒரு வழிபாட்டு முறை, கதைகள்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். எப்பொழுதுமே உங்ககிட்ட தனித்துவமா இன்னும் புதுமையான விஷயங்கள் தான் நேயர்களுக்கு கேள்விப்படாத விஷயங்கள் தான் சொல்றீங்க.
எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள பதிவா இருந்திருக்கும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் குருஜி தன்னுடைய பிரணவ வாஸ்து கிளாஸ்ல தன்னுடைய மாணவர்களுக்கு சொல்லித்தராரு. வரவிருக்கிற மே 11லேருந்து 15 வரைக்கும் சென்னையில நடக்க இருக்கு. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆண்டிற்கான இறுதி பிரணவ வாஸ்துவினுடைய வகுப்பு இதுதான். வாய்ப்பை தவற விடாதீர்கள். ஏன்னா இனிமே அடுத்த ஆண்டு இறுதியில தான் வந்து பிரணவ வாஸ்துவினுடைய கிளாஸ். கிட்டத்தட்ட 1.5 வருடம் நீங்க இதற்காக காத்துட்டு இருக்கணும். வாய்ப்பை தவற விடாதீங்க. இப்போ நீங்க படிச்சீங்கன்னா அடுத்த ஒரு 1.5 வருஷத்துல உங்க வாழ்க்கை, உங்க தலைமுறையை மாற்றி இன்னும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். இதை போல அருமையான முத்துக்களான பதிவுகள் நிறைய வந்து மாணவர்களுக்கு அவர் சொல்லி கொடுத்துட்டே வராரு. அருமையான ஒரு பதிவு குருஜி. எல்லோருக்கும் இனிய சித்ரா பௌர்ணமி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகன்.